கூடிய வீரர்களுக்கு, நீங்கள் ஒருபோதும் இந்த இடத்திலிருந்து கீழே இறங்காதீர்கள், நீங்கள் இறங்காதீர்கள். எங்களுடைய பிணங்களை அவர்கள் மிதித்து வந்தாலும், கழுகுகள் எங்களுடைய பிணங்களை தின்பதை நீங்கள் பார்த்தாலும், நாங்கள் கனிமத்துடைய செல்வத்தை எடுத்துக் கொள்வதை நீங்கள் பார்த்தாலும், என் வார்த்தையிலிருந்து இறங்குங்கள் என்று சொல்லாதவரை இறங்கி விடாதீர்கள் என்ற ஒரு வார்த்தை, ஒரு கட்டளை சொன்னார்கள். ஆனால் அங்கே இருந்த சில நபித்தோழர்கள் தூதர் சொன்னது போர் முடியும் முறைதான் என்று சில விளக்கங்களை கூறிக்கொண்டு அங்கிருந்து கீழே இறங்கி வர ஆரம்பித்தார்கள். அவ்வளவுதான். தூதருடைய ஓர் வார்த்தை மீறப்பட்டதால் உஹதுடைய களத்தில் இருந்த ஒட்டுமொத்த அல்லாஹ்வின் உதவியும் நிறுத்தப்பட்டது. அந்த சோதனை யாரையும் விட்டபாடில்லை. முஹம்மது.